எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் உடனே அதை என்ன பண்ணிடுறது அப்படின்னா, அவங்கள கூப்பிட்டு இவங்களை கூப்பிட்டு இங்க பேசி அங்க பேசி சண்டை ஒண்ணு பண்ணி இருக்கிறவங்களை எல்லாரையும் போட்டு பயப்படுத்தி, இது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இந்த சூனேமியாளிடத்துல நான் கண்டுபிடிச்ச ஒரு ஞானம் என்ன அப்படின்னு சொன்னா, பிள்ளை செத்து போயிருச்சு, பிள்ளை இறந்து போயிருச்சு, எப்படிங்க சொல்லாம இருக்க முடியும்? எப்படிங்க தைரியம் வரும்? ஆனா அவ்வளவு சோகத்தையும் அவ்வளவு பயத்தையும் உள்ள அடக்கி வச்சுட்டு, இது ஆண்டவர் கொடுத்த பிள்ளை தானே, இது கர்த்தர் கொடுத்த பிள்ளை தானே, இந்த பிள்ளைய ஆண்டவர் எப்படி எப்படி எடுத்துக்குவாரு? இந்த பிள்ளைக்கு உயிர் கிடைக்கும். இந்த பிள்ளை என் வயிற்றுல உருவாகிறதுக்கு முன்னாடியே உனக்கு ஒரே வருஷத்துல ஒரு பிள்ளை கொடுக்கும்னு ஆண்டவர் அந்த தீர்க்கதரிசியின் மூலமா பேசுவாரானால், அந்த தீர்க்கதரிசியின் மூலமா என் பிள்ளைய உயிரோட எழுப்புறதுக்கு ஆண்டவரால முடியாதா? அதனால இந்த அற்புதத்தை நான் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் அவசரப்பட மாட்டேன். இந்த மிராக்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாரையும் சேர்ந்து நான் பயப்பட மாட்டேன். நான் நம்புறேன், இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேருக்கு கர்த்தர் உங்களுக்கு அனுப்புகிற பாதை, உங்களுக்கு முன்பாக இருக்கிற சில சோதனை, ஆண்டவர் சொல்றார், நீ யார்ட்டையும் சொல்லாத, நீ ஷேர் பண்ண வேண்டியதே இல்லை. இது உன்னை நிர்மூலமாக்குவதற்காக அல்ல, இது ஒரு மிகப்பெரிய அற்புதமாய் மாற போகிறது. நீங்கள் சாட்சியம் மட்டும்தான் சொல்லணுமே தவிர அந்த பிரச்சனையை சொல்ல வேண்டிய அவசியம். நம்புறவங்க கரங்களை மேல தட்டி, முழு பலத்தோடு மேல தட்டி, அந்த பிரச்சனையை யார்கிட்டையும் சொல்ல வேண்டியது இல்லை, சொல்ல வேண்டியது இல்லை, அதை பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை, அதை எல்லாரிடத்திலையும் பிரகடனப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு ஒரு ஞானம் வேண்டும். ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை தாருங்க. அதான் துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் நீதிமானுடைய இருதயம் பதறாது, அது கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறார்கள். இந்த ஜெபத்திலே இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் பயமுள்ள ஆவியை தராமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கிருபையாய் தருவாராக.